நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க, ரியல் கோச்சிலேருந்து. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா EICHER B S three வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி சீட்டு போட்டு ஏசி போட்டு ரெடி பண்ணி கொடுத்த வண்டி தாங்க இது. ஃபிட்டிங்ஸ் செட்டு கிட்டு எல்லாமே போட்டு தெளிவாக ரெடி பண்ணி கொடுத்த வண்டி தாங்க இது. இது ஜிங்கி ஏசி போட்டு சிம்பிளாக ஏசிக்கு என்ன பெயிண்டிங் பண்ணுவோமோ அந்த சிம்பிள் ஏசி போட்டு ரெடி பண்ணி கொடுத்த வண்டி தாங்க இது. இந்த வண்டியில் ஏர் டோர் இருக்குங்க, ஏர் ஹாரனு, அதுக்கப்புறம் செட்டு, சீலிங், டாப் சீலிங் பார்த்தீங்கன்னாக்கா இது ஏசின்றதுனால கொஞ்சம் டீசெண்டாக அந்த டெம்போவில் வர்ற மாதிரி சீலிங், டாப் சீலிங் லைட் போட்டு கொடுத்துருக்குங்க. வண்டி தெளிவாக பண்ணி கொடுத்துருக்குங்க. நம்ம கட்டுற பாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் தெளிவாக பத்து வருஷம் பாடி வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்காம உழைக்கிற மாதிரி கட்டி ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் வந்து இறக்கி வைக்கிற மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. பாடி வந்து தெளிவாக இருக்கும், மைலேஜ் கொடுக்கும். ஹில்ஸ்லாம் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம பாடியெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அலசாது. டிரைவருங்களுக்கு வந்து நல்லா கான்ஃபிடண்ட்டாக இருக்கிற மாதிரி தாங்க வண்டியை வந்து எல்லா வகையிலையும் டிசைன் பண்ணி பாடி வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துருக்கு. மைலேஜ் எந்த வகையிலும் அஃபெக்ட் ஆகாமல் தெளிவாக இருக்கணுன்ற ஒரு கான்செப்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கையை கடிக்காமல் வண்டி எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி தரணுமோ பண்ணி கொடுத்த வண்டி தாங்க இது. வண்டியை கடைசி வரைக்கும் பாருங்கள், பாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி தரமான பாடி வந்து நான் உங்களுக்கு பண்ணி தர்றதுக்கு தயாராக இருக்கோம். ரொம்ப நன்றி.